சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை? வரம்பு மீறின Manimegalai ஆரம்பமான குடுமிப்பிடி சண்டை. ஸோ என்ன நடந்துச்சு Priyanka Manimegalai சண்டையில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ Manimegalai அண்ட் Priyanka இடையான பிரச்சனை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாகவே சோஷியல் மீடியாவில் பேசு பொருளாக இருக்குது. இந்த விஷயத்தில் Priyankaவை தவிர மற்ற எல்லாருமே வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் என்னவோ Manimegalaiக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் அதிகமான சப்போர்ட் இருக்கிறது போல தெரிஞ்சிச்சு. சாமானிய மக்கள் எல்லாமே Manimegalaiக்கு ஆதரவாக திரண்டு வர Priyankaவுக்கு ஆதரவு கொடுத்தவங்க தான் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ், அதாவது விஜய் டிவி ஆர்டிஸ்டுகள் எல்லாருமே. So Bigg Boss Pavani Reddy and Shakeela, Bigg Boss Ameer Qureshi, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா பார்த்தீங்கன்னா Priyankaவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பித்தாங்க. Manimegalai உண்மையிலேயே Priyankaவோட ஆதிக்கத்தால் ஒதுக்கப்பட்டு அதனால் அவங்க பயங்கர ஆவேசத்தில் உண்மையை வெளியே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது வந்துட்டு பாராட்டத்தக்கது. Manimegalai முதன் முதல்ல வீடி வீடியோ போட்டது கூட பார்த்தீங்கன்னா சிங்கப்பன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க அப்போ பேசப்பட்டாங்க. இதை தொடர்ந்து குறைஷி தான் முதல் முறையாக Priyankaவுக்கு ஆதரவாக தன்னுடைய சேனலில் பேசியிருந்தார். இதை தொடர்ந்து ஷக்கீலா ரொம்பவே ஆவேசமாக இந்த விஷயத்தை பற்றி பேட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில தான் Manimegalai இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய யூடியூப் சேனலில் தன்னுடைய கணவர் ஹுசைனோட சேர்ந்து சாதாரணமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் Manimegalai சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஹுசைன் பார்த்தீங்கன்னா சொம்புல தண்ணியை கொடுக்குறாரு. அப்போ Manimegalai அந்த சொம்பு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. ஏன் தூக்கி எறிஞ்சிட்ட அப்படிங்கிற மாதிரி ஹுசைன் வந்துட்டு Manimegalai கேட்கும்போது சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்கிட்ட வாட்ஸ்அப் மெசேஜில் பேசும்போது தனக்கு ஏற்றது போலவும் வீடியோ போடும்போது Priyankaவுக்கு ஜால்ரா அடிக்கிறது போலவும் பேசுகிறாங்க. பணம் தான் இது எல்லாத்தையுமே செய்யுது அப்படிங்கிற மாதிரி Manimegalai பேசியிருக்கிறாங்க. இது குறைஷியை தான் Manimegalai சொல்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச நிலையில் இது குறித்து கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. குறைஷி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இதுக்கு பதிலடி கொடுக்கறது போல ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்கிறாரு. அந்த பதிவில் குறைஷி, உங்கள் மூக்கு வரைக்கும் தலையிடுறது தான் என்னோட சுதந்திரம், அதை தாண்டி மூக்கு மேலே கை வைக்கக்கூடாது, அதை நீங்களும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அஜித்தோட வசனத்தை வீடியோவை பாட்டு மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கேப்ஷனும் பதிவிட்டிருக்கிறாரு. அடுத்தடுத்து இதுக்கு யாரெல்லாம் பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. மாகாப்பா அண்ணன் சொன்னது போல ரெண்டு யானைகள் சண்டை போட்டால் வேடிக்கை தான் பார்க்கணும், குறுக்க நாம போகக்கூடாது. இது தெரியாமல் குறைஷி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் மூக்கு நுழைச்சி சிக்கிக்கிட்டாரு. பட் இது குறித்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மாகாப்பாவுமே காட்டமாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாரு. Manimegalai அந்த பக்கம் சொம்ப தூக்கி எறிஞ்சாங்க அப்படின்னா இந்த பக்கம் மாகாப்பா பார்த்தீங்க அப்படின்னா செருப்பை காட்டுறாரு. இந்த மாதிரி இப்போ Manimegalai அண்டு Priyankaவினுடைய பிரச்சனையில் Priyanka எதுவுமே பேசலை. பட் Manimegalaiயுடைய Manimegalai கூட பார்த்தீங்க அப்படின்னா Priyanka சம்மந்தப்பட்ட எல்லாருமே வந்துட்டு நேரடியாகவே சண்டைக்கு நிற்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே கிட்டத்தட்ட இந்த விஷயம் ஆரம்பித்து ரெண்டு வாரம் ஆக போகுது. ஸோ இது வரைக்குமே இந்த விஷயம் ஓய்ந்த பாடு இல்லை. அண்ட் இது வரைக்குமே Priyankaவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வேலை செய்கிறவங்க அண்ட் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டுகள் தான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ விஜய் டிவியே Priyankaவுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு நிலைமை வந்துட்டு மாறிடுச்சு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.